ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்குமே தெரியும். எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாருக்குமே dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸ் ஏகப்பட்ட ஷாப்ல போயிட்டு உங்களுக்காக கொடுக்கறது வழமை. அந்த வகையில இன்றைய தினத்தில் ஒரு புதுவிதமான காணொலியினூடாக இணைந்து கொண்டிருக்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொலம்போ எலக்ட்ரிக்கல் ஹவுஸ் அப்படின்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்க்கும் பொழுது கண்ணை கவரும் வகையில நிறைய மின் விளக்குகள் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை தாண்டி இங்கே நாங்கள் நிறைய ஸ்பெஷலான விடயங்களோட இணைந்திருக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சியினூடாக நானுமே இணைந்திருக்கிறேன். ஸோ என்னடா அது ஸ்பெஷலான விடயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் நிகழ்ச்சிகளை போட போயிடலாம். அப்படி வந்து நிகழ்ச்சியில இன்றைய அதாவது இந்த ஷாப்போட ஓனரோட ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீட்டிங்கை போட்டுட்டு அப்புறம் வந்து இங்கே என்னென்ன விடயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ரிவ்யூ பண்ணிடலாம் வாங்க. ஓகே மக்களே, அப்படி நான் சொன்ன மாதிரியே நம்ம தலைவர், அதாவது இந்த ஷாப்போட தலைவர் கூட மீட்டிங்கை போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி வந்து நிகழ்ச்சிக்குள்ளேயுமே இணைந்திருக்கோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர் என்ன அண்ட் வந்து இந்த ஷாப்பை எத்தனை காலமாக நீங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரியான விடயங்களை எங்களோட நேயர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
கட்டாயம். என் பேர் லிரன்ஸ். இதில் நானும் ஒரு பார்ட்னர்.
ஓகே
என் மற்ற பார்ட்னர் என் சேம் பேட்ச்மேட் மிஸ்டர் சுவாந்தன். ஸோ ரெண்டு பேருமே வந்து பேரதனில் படித்து ஒருமிக்க இருக்கும் இருந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ஒரு இன்ஜினியரிங் ஃபேர்ம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். டிசைன் பேசிக்கில் இருக்கிற கம்பெனி வந்து டிசைன் செய்திருந்தாங்க. டிசைன் கன்சல்டிங் ஃபார்மாக இருந்தது. அது electrical and mechanical and plumbing, அதாவது M E P plus swimming pool and water treatment and specialise ஒர்க்குக்குள்ளே அந்த எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருந்தது, அண்ட் டிசைன் கம்பெனி இருந்தது. So some of the budget நாங்கள் டிசைன் அண்ட் பில்ட் செஞ்சுருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the work வந்து டிசைன் சூப்பர்வைசிங் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த electrical shop, electrical plus mechanical shop. அது எங்களுக்கு என்னென்னு சொன்னால், நாங்கள் இன்னும் இந்த டிசைனை வந்து அக்ரோட் ஆக்குறதுக்காகவும் இந்த டிசைனை வந்து இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காகவும் எங்களுக்கு வந்து ஃபிங்கர் டிப்ஸில் எல்லா டீட்டெயிலுமே தேவைப்பட்டது. ஸோ அதால் நாங்கள் பெரும்பாலான ஐட்டம்ஸை வந்து இங்கே கொண்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து ஒரு showroom, electrical and mechanical base of electrical and mechanical base showroom. So mo mostly நாங்கள் இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து என்ஜினியர்ஸ், என்ஜினியர்ஸ் ரிலேட்டிவான ஒர்க்கர்ஸ் தான் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே
கடையிலையும் சரி, எந்த ஆஃபீஸுங்க அதில் இருக்கிற ஆஃபீஸ்லேயும் சரி. ஸோ நாங்கள் தான் இதை ஃபுல்லாகவே மேனேஜ் பண்ணி கொண்டிருக்கோம். பெரும்பாலும் வந்து இப்போ எங்களை அப்ரோச் பண்ண கிளைண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து ஒரு டிசைன் டிசைனிங் சூப்பர்வைசிங் வேணும், அதாவது வந்து ப்ரொஜெக்டை வந்து மானிட்டர் பண்ணணும், அதில் இருக்கிற வந்து இஷ்யூக்களை கிளியர் பண்ணணும் என்று சொல்லி நினைக்கிற கிளைண்ட்ஸ் வந்து எங்களை கூடுதல் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அது எங்களுக்கு வந்து இந்த ஷோரூம் இருக்கிறபடியால் எங்களை அவங்களுக்கு தகுந்த, அதாவது ஃபிசிக்கலாகவே அவங்களுக்கு வந்து நாங்கள் கிளியர் பண்ணலாம். ஸோ இது வந்து இப்படித்தான் இருக்கும். அப்போ அவங்க டிசைனுக்கு வந்தால் கூட நான் சொல்கிற விஷயத்தை ஃபிசிக்கலாக வந்து இந்த லைட் இப்படித்தான் இருக்கும், ஸோ இந்த கர்வ் இந்த இப்படித்தான் இந்த டிசைன் வரப்போகுது, ஸோ இப்படித்தான் இந்த சுவிட்ச் வரப்போகுது என்று சொல்லி இந்த இன்னும் வந்து அக்யூரேட்டாக அந்த பார்த்து நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ பட் நாங்கள் போட்டிருக்கோம், நாங்கள் இந்த ஓப்பன் பண்ணலேருந்து குறிப்பிட்ட டிசைன் குறிப்பிட்ட கிளைண்ட்டை நாங்கள் வந்து அப்ரோச் பண்ண பண்ணியிருக்கோம். ஸோ எங்களையும் அவங்க அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. So most of the people வந்து எங்களை வந்து லைக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து கணக்காகலை, இப்போ ஒரு ஆள் வந்தால் அவங்க இன்னும் ஒரு அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைமைகள் இங்கே இருக்குது. ஸோ அது வந்து இப்போ எஃப்னா பொறுத்த மட்டும் வந்து ஒரு நான் நினைக்கிறேன் இந்த எலக்ட்ரிக்கல் சைட்டில் வந்து ஒரு புது அப்ரோச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, புதுவிதமான ஒரு விடயம் இங்க நீங்க யாழ்ப்பாணத்துக்கு நீங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க அப்படின்னு பொழுது எங்களுடைய யாழ் மக்கள்ல இருந்து ஏதாவது உங்களை அணுகினாங்களா இந்த மாதிரியான விடயங்களுக்கு? அண்ட் வந்து அவங்களோட நீங்க என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் செய்துட்டு இருக்கிறீங்க? அதாவது எலக்ட்ரிக்கல் சார்ந்த நிறைய பிளானிங் போட்டு கொடுக்குறதா கூட நீங்க எங்களோட இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். ஸோ அந்த மாதிரியான விடயங்கள், அதாவது எலக்ட்ரிக்கல் சார்ந்து இந்த மாதிரி பிளானிங் போட்டு கொடுக்குறீங்க. ஸோ தனியாக ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி அல்லது போனால் வீடுகளுக்குமே நாங்கள் நார்மலாக நீங்க பிளான் போட்டு கொடுக்குறீங்க.
ஸ்டார்டிங் ஃப்ரம் ஹோம், நாங்கள் ஹோமுக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், வீட்டுக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஓகே
இப்போ இப்போ வந்து முதல் வந்து பெரும்பாலும் டிசைனோட நாங்கள் செய்கிறது இல்லை. சிவிலுக்கு அந்த டிசைன் இருக்கிறது, எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கலுக்கு அந்த டிசைன்ஸ் இருக்கிறது குறைவு. ஆனால் அது நாங்கள் கனகாலமாக வந்து எங்களுக்கு வந்த ப்ரொஜெக்ட்ஸ் எப்படின்னு சொன்னால் ஃபெயிலியர், அதாவது நாங்கள் ஃபெயிலியர், அதாவது அவங்க ட்ரிப் விழுது இல்லை அங்கே இருக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டால் எங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து வந்த கிளைண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அவங்க சொல்லி எங்களுக்கு பிறகு வந்த கிளைண்ட்ஸ் வந்து கட்டாயம் டிசைன் செஞ்சு தான் இந்த இதில் போகணும் இந்த மாதிரி ஒரு நிலை வந்தது. ஸோ அப்படி இப்போ தான் அந்த எலக்ட்ரிக்கல் சைடில் இருக்கிற டிசைன்ஸ், அதாவது இந்த இந்த கிளைண்ட் சைடில் இருக்கிற கிளைண்ட்ஸுக்கு கொஞ்சம் இப்போ தான் எலக்ட்ரிக்கல் கட்டாயம் டிசைன் தேவை, எதுக்கு ஒரு சூப்பர்வைசிங் தேவை, ஒரு ஃபயரை கூட இது ஒரு மூல காரணமாக அமைஞ்சிடும். ஸோ சின்ன ஒரு ஃபயர் உருவாகிறதுக்கு கூட இது கட்டாயம் ஒரு மூல காரணமாக அமையும் எலக்ட்ரிக்கல் இருக்கிற ஷார்டேஜ்.
ஓகே
ஸோ இப்போ இப்போ வந்து எல்லாருமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு எல்லாருமே டிசைன் கட்டாயம் தேவை என்ற நிலைக்கு வந்திருக்காங்க. அது கட்டாயம் தேவை, டிசைன் மட்டும் இல்லை, டிசைனோட சேர்ந்து சூப்பர்வைசிங் தேவை.
என்றது எங்களோட நிலைப்பாடு.
கண்டிப்பா நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, அதாவது உங்களை கிளைண்ட் நாடுறது சூப்பர்வைசிங்க்கு தான் அதிகமா வந்து இப்ப இப்ப உங்களுடைய டேலண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த விடயத்தில், அதாவது இப்ப வெளியிருந்து பார்க்கும் பொழுது இது ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்பா இருக்கும். ஸோ உள்ள வந்து நாங்கள் பார்த்து உங்க கூட பேசும் பொழுதுதான் இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இங்க இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களால தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாழ் மக்களுமே உங்களை வந்து நல்ல ஒரு வரவேற்போட வரவேற்றுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்ன என்ன மாதிரி எல்லாம் செய்துட்டு இருக்கீங்க?
இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் செவன் ப்ராஜெக்ட் போகுது. இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஸ்விமிங் பூல் ஒன்று ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறோம், ஹேண்ட் ஓவர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதை விட இப்போ இல்லை இருக்கிற அந்த ஆரியபுரத்தில் இருக்கிற ஸ்கை சிட்டி ப்ராஜெக்ட் வந்து ஸ்டில் ஆன் கோயிங். ஸோ நாங்கள் அதில் டிசைன் எம்இபி டிசைன் ஃபுல்லாக செய்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டூ த்ரீ ஹவுஸுக்கு நாங்கள் இப்போ டிசைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். டிசைன் சூப்பர்வைசிங்கோட சில ப்ராஜெக்ட்ஸ் மூவ் ஆகி கொண்டிருக்குது. இன்னும் வந்து கிளைண்ட்ஸ் வந்து அப்ரோச் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. So still we are discussing, budget டிஸ்கஸிங்கில் போய் கொண்டிருக்கும். ஸோ அவங்க வந்து ஃபுல் ஆஃப் அந்த எந்த ப்ராஜெக்டை வந்து மானிட்டர் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு எங்களோட பட்ஜெட்டை நாங்கள் செய்ய வேண்டியிருக்குது. ஸோ அப்படி கிட்டத்தட்ட வந்து இப்போ இந்த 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 ஸ்டார்ட் ஆஃப் this இயர்லேருந்து பார்த்தீங்கன்னாலே ஒரு டுவெண்ட்டி மேலே டிஸ்கஷனில் இருக்குது.
ஓகே, சரி, கண்டிப்பா அதெல்லாமே அடுத்தடுத்து உங்களை அப்ரோச் பண்ணி நல்ல ஒரு வேலை இந்த ஷாப்புமே இம்ப்ரூவ் ஆகுங்கிற நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்கள். அண்ட் ஆல்சோ நீங்க சொல்லியிருந்தீங்க இங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாமே வந்து இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ வெளியில பார்க்கும் பொழுது இன்ஜினியர்ஸ் அப்படின்னு பொழுது அவர்கள் ஈட்டக்கூடிய வருமானத்திலும் பார்க்க உங்களுக்கு வருமானம் அப்படின்ற பொழுது இப்ப இப்ப குறைவா தான் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதை எப்படி நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க?
குறைவான்னு சொல்ல இயலாது. இன்னும் நாங்கள் ஸ்டாஃபை கூட்ட வேண்டும் இருக்கிற நேரத்தில் கூட்ட இல்லாமல் இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு சிக்கல். இப்போ அந்த ஒரு இன்ஜினியர்ஸ் வந்து ரெண்டு மூணு ப்ராஜெக்டை பார்க்க வேண்டிய கட்டங்கள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒர்க் லோட் இருக்குது.
ம்
இதை நாங்கள் வந்து போகிற போகும்போது முயற்சி செய்யலாம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே, இனி வரும் இனி வருங்காலங்கள்ல அதாவது வெளியில எப்படி இன்ஜினியர்ஸ் அதிகபட்ச வருமானங்கள் எடுக்கிறாங்களோ?
அதாவது அவங்களுக்கு சேலரி குறைவு இல்லை, சேலரி வந்து இனா பட் ஒர்க் லோட் கூட தான்.
Okay,
என்ன சொன்னால் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கட இப்போ இப்போ தான் நாங்கள் அதை ப்ராக்டிஸுக்கு வந்து கொண்டிருக்கோம்.
ஆஹா,
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் இங்கே படிப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க.
okay okay
ஸோ இப்போ இப்போ தான் வெளியேந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒரு மோட்டிவ் வந்ததுக்கு கணக்கு இன்ஜினியர்ஸ் இப்போ திருப்பி வந்துட்டாங்க. அவங்க கணக்காக கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. நினைக்கிறேன் இன்னொரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து ஒரு ஒரு ஸ்மூத்தாக இல்லாட்டி ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அண்ட் ஆல்சோ இங்கே இந்த நேம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. யாழ்ப்பாணத்துல இருந்துட்டு கொலம்போ எலக்ட்ரிக்கல் ஹவுஸ் அப்படின்னு போல. ஸோ அதுக்கு ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா?
இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கொழும்பு நோக்கி தான் ஒர்க் பண்ணுறோம்.
ஓகே
கொழும்பு நோக்கி இல்லை, இப்போ எங்களோட மைண்ட் வந்து இப்போ இல்லை இங்கே இந்த ஃப்ரெண்டாக இருக்கட்டும் ஒரு கொழும்புல தான் அம்மா ஒர்க் பண்ணிருக்கிறார். ஸோ அப்போ எங்களுக்கு கணக்கு இல்லை, கணக்கு கணக்கு எங்கள் ரிலேட்டிவான ப்ராஜெக்ட்ஸ், கணக்கு ரிலேட்டிவான திங்ஸ் வந்து கொழும்புல தான் இருக்குது.
ஓகே
ஸோ அப்போ நாங்கள் வந்து கொழும்போட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுவோம், அதான் எங்களுக்கு சென்டர். ஸோ அப்போ எங்களோட எங்களோட சப்ளையர்ஸ் எல்லாமே பெரும்பாலும் எங்களோட ஒர்க் பண்ண டீம் நாங்கள் சில லைட்ஸ் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுறது. ஸோ அப்போ அப்படியான விஷயங்கள் எல்லாம் கொழும்புல தான் இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ஒரு குரூப் ஆஃப் டீம் ஒர்க் மாதிரி தான் நாங்கள் பார்க்கணும்.
ஓகே. சரி, உங்களுக்கு இங்கே மட்டும்தான் பிரான்ச் இருக்குதா அல்லது போனால் இதை தாண்டி நீங்கள் பிரான்ச்சஸோட இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி?
பிரான்ச்சஸ்ன்னு சொல்லி இதுதான் எங்களுக்கு மெயின் பிரான்ச்சஸ் இதுதான்.
Ah okay
இப்போ இதுலேருந்து நாங்கள் வந்து அடுத்த கட்டம் வந்து இகாம்ஸுக்கு டெவலப் பண்ணி கொண்டிருக்கோம் சிஸ்டத்தை.
okay
அது ஆல்ரெடி வெப்சைட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அதுக்குரிய ஸ்டார்ட் அப்பும் தொடங்கிட்டோம். சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நாங்கள் நினைக்கிறோம் இகாமுக்கு போவோம் வந்து. ஆனால் இதில் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற டீம்ஸில் கணக்காக்கள் வந்து கொழம்பு.
ஓகே
ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஃபைவ் டிக்கெட் எடுத்தாலும் ஒரு கம்பெனியை நாங்கள் மியூச்சுவல் வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே டிசைன் பண்ணி எங்களால் இங்கே செய்ய முடியாத வந்து கொழும்புல செஞ்சு எடுப்போம். ஸோ அப்போ அதாவது டிசைன் நாலேஜ் இங்கே வந்துடும். ஸோ ஃபைப்ரிகேஷன் நாங்கள் எடுப்போம். ஸோ அப்படி ஒன்று ரெண்டு விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். பெரும்பாலும் எலக்ட்ரிக்கல் பேனல்ஸ் அதில் வந்து எங்களுக்கு இங்கே இங்கேயே நாங்கள் செய்யலாமா இல்லையான்னா எங்களுக்கு பட்ஜெட் காணாது. இப்போ இங்கே இங்கே நாங்கள் கொடுக்குற பட்ஜெட்டுக்கு செய்ய இயலாது. ஸோ அதில் வந்து இன்னொரு கம்பெனி டைப் பண்ணி அதை ஒர்க் பண்ண வேண்டிய நிலை இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இனாஃபா, அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான ப்ரொடக்ஷன் கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் அதை இங்கேயே ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியான விஷயங்கள் இருக்குது. பட் அதை நாங்கள் இன்னும் வந்து ஸ்டடி பண்ணி கொண்டு இருக்கோம். இங்கேயே அதை செய்யலாமா, அதுக்குரிய சந்தர்ப்பம் கிடை கிடைக்கும்போது கட்டாயம் இங்கேயே செய்வோம்.
okay
பெரும்பாலும் நாங்கள் யோசிச்சிருக்கோம் இங்கேயே பணம் செஞ்சு வெளிநாட்டுக்கு வந்து நாங்கள் அனுப்பலாம் என்ற ஒரு நோக்கமும் இருக்குது.
சரி சரி. அண்ட் ஆல்சோ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது ஃப்ரெண்ட் கூட சேர்ந்து தான் இதை பார்ட்னர்ஷிப்பாக ரன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பொழுது, ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு அப்படி பாண்டிங் போயிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே புரிந்துணர்வோடு இந்த ஷாப் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கா?
கட்டாயம்
ஓகே, சரி, சிம்பிளா ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சுட்டாரு.
அது கட்டாயம் இருக்கணும்.
ஸோ அப்படி என்னும் பொழுது தான் அவரோட ஃபேஸ்லேயே தெரியுது, அந்த எக்ஸ்பிரஷன்லேயே. ஸோ ரொம்ப அதாவது பார்ட்னர்ஷிப் அப்படின்னு பொழுது நிறைய குளறுபடிகள் அந்த மாதிரி வாரது வழமை. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின் நான் கேட்டிருந்தேன். ஓகே, அவங்க வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்காங்க. சரி, நமக்கு என்ன பண்ணாம வந்த வேலையை பார்த்துருவோம். ஸோ அந்த வகையில் வந்து இப்போ இங்கே என்ன மாதிரியான லைட்ஸ் எல்லாம் நாங்கள் கலர்ஃபுல்லாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, நிறைய விடயங்களும் இங்கே எலக்ட்ரிக் விடயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதோட விரிவான விளக்கத்தை பார்த்துடலாமா?
கட்டாயம்.
சரி, ஓகே மக்களே, அதாவது என்னடா எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் பொருட்களை காட்ட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் யோசிக்கலாம். அதாவது நாங்கள் இவங்க ஒரு கூட பேசும் பொழுது சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ எந்தெந்த இடத்துக்கு என்ன மாதிரியான லைட்டிங்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுல அதாவது பேசிக்ல இருந்து நிறைய பிளானிங்ஸ் எல்லாமே இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இணைஞ்சிருக்கோம். ஸோ இந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக்கல் பிளானிங் எல்லாமே இவங்க ஓனா கிரியேட் பண்ணது தான். ஸோ அந்த சாம்பிளை பார்த்துட்டு அப்படி நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ள தொடரலாம். ஸோ அண்ணா, இது என்ன மாதிரியான பிளானிங் அந்த என்று எங்களுடைய மக்களோட பகிர்ந்து கொள்ளும்.
ஓகே, இது வந்து ஆஃபீஸ் என்வாயன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் லைட் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து ஃபோர் தௌசண்ட் கெல்வின் இருக்கிற லைட்ஸ்.
ஓகே
அந்த லைட்ஸ் வந்து செலெக்ஷன் கூட வெரி இம்பார்ட்டன்ட். உங்களோட உங்களோட மூடை உங்களோட என்வாயன்மெண்ட்டில் வந்து டிசைட் பண்ணக்கூடிய இடம் கரெக்டாக இம்பேக்ட் பண்ணும் அந்த அதன் தன்மை.
ஆஃபீஸுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்படியான ஒரு டிசைன் பேஸில் இருக்கிற ஒரு ஹார்ம்ஃபுல், அது எப்பயுமே வந்து ஒர்க் ப்ரெஷராக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் கூலாக இருக்கணும்.
ஓகே.
என்ன சொன்னால் இந்த மாதிரியான டெம்பரேச்சரில் இருக்கிற லைட்ஸ் வந்து சரியாக இருக்கும் என்றது எங்களோட டிசைன்.
ம்.
மற்ற ஆர்கிடெக்ட் வியூலையும் பார்த்தீங்கன்னா அது சரியாக இருக்கும். ஸோ அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் லைட்டின் தன்மை மாறணும், லைட்டின் ஆங்கிள் மாறும், லைட் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபீலிங் மாறும்.
எஸ், கண்டிப்பா அவர் சொல்றதை நானுமே வந்து ஆமோதிக்கிறேனே அப்படின்னு சொன்னா உள்ள வரும்போதே ஒரு அந்த மனசு வந்து ஒரு ரிலாக்ஸா இருக்கு அண்ட் அந்த ஒரு கூலான ஃபீல் எங்களுக்கு கொடுக்குது. ஸோ அதுக்கு வந்து காரணம் அவர் சொன்ன அந்த விடயமாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த இந்த மாதிரி, அதாவது எந்த இடத்துக்கு என்ன மாதிரி லைட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்ற டெக்னாலஜி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இந்த கொலம்போ எலக்ட்ரிக்கல் ஹவுஸை நீங்க நாடுங்க. ஸோ உங்களுடைய வீட்டை வந்து இன்னும் அழகா காட்டணும், உங்களுடைய ஹோட்டல்ஸை வந்து நீங்க அழகா ஜொலிப்பா அண்ட் வந்து உங்களுடைய மூடுக்கு ஏற்ற மாதிரி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணுங்க. இவங்க இதே மாதிரியான நிறைய பிளானிங்ஸ் அண்ட் வந்து உங்களுடைய சுச்சுவேஷனுக்கு உங்களுடைய ஹவுஸுக்கு வந்து எது செட் ஆகும் அப்படின்றதுல இருந்து சகல விடயங்களுமே அவங்க உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்து அண்ட் அது அந்த அதை சேம் திங்ஸ் அந்த அவங்களோட அந்த பொருட்களையுமே உங்களுக்கு அவங்க விநியோகிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த மாதிரியான விடயங்களை தான் அடுத்து பார்க்க போகணும். அதாவது சொல்லியிருந்தார் இல்லையா, ஸோ இந்த லைட்ஸ் வந்து எங்களுக்கு இந்த மூட்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி, ஸோ என்னென்னத்துக்கு எந்தெந்த லைட்ஸ் ஓகேவா இருக்கும் அண்ட் வந்து எந்தெந்த நிறைய, அதாவது நான் பேசும்பொழுதே சொல்லியிருந்தாரு மின் விசிறிகள்ல கூட நிறைய வோல்டேஜ் அந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
டிஃப்ரென்ஸ் குறைவான வோல்டேஜ்.
ஸோ அதை நாங்கள் நிகழ்ச்சி இந்த தொடர்ச்சியாக இணைந்து கொண்டு பார்க்கலாம். சரி மக்களே, அதாவது வந்து நாங்க சொன்ன மாதிரி இந்த லைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷோ பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். அந்த வகையில வந்து இங்க வந்து ஏனோ தானோ லைட்ஸ் அப்படின்னு எல்லாம் இல்லை, அவங்க வந்து ஹை குவாலிட்டி, அவங்க சொன்ன மாதிரி அந்த பிளானிங்க்கு ஏற்ற மாதிரியான உங்களுடைய மூடை வந்து டிஸ்டர்ப் ஆக்காத மாதிரி அண்ட் வந்து ஹை குவாலிட்டியான திங்ஸ் தான் நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அதோட எக்ஸ்பிளனேஷன் எங்களோட அண்ணா பகிர்ந்து கொள்ள போறாரு. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தொங்க ஒரு லைட்லாம் பெண்டன் லைட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகே
இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் இது எல்லாமே ஸ்ரீலங்கன் தயாரிப்பு, ஸ்ரீலங்காவில் ஃபேப்ரிகேட் பண்ணப்பட்டது.
ஓகே
இது ஸ்பெஷல் வந்து துரு பிடிக்காது, அந்த லைஃப் டைம் கூட.
ஓகே
நீங்கள் வந்து எல்லா லைட்டுமே லைட்டை மாற்றக்கூடியது, பல்பை மாற்றக்கூடியது. ஸோ நீங்கள் பல்பை மட்டும்தான் அந்த அந்த பழுதா போனால் மாற்றணும்.
ஆஹா
மற்றபடி அந்த மெயின் பார்ட் வந்து கனகாலம் பாவிக்கும்.
சரி
ஒன்று வந்து கிளாஸாக இருக்கும், இல்லாட்டி ஃபைபர், இல்லைன்னா அலுமினியம் ஃபைபர் கோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த ஸ்பெஷல். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பக்கம் இருக்கிற எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவுக்கு பாயக்கூடிய லைட்ஸ்.
ஓகே ஓகே
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வால் லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவுமே சேம் ஸ்ரீலங்காவில் தயாரிக்கப்பட்டது தான். ஃபுல்லாகவே வால் லைட்ஸ். துருப்பிடிக்கிற தன்மைகள் வந்து இல்லைன்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக அந்த வெளியில எங்களால் அந்த வால்களுக்கு நீங்க சொன்ன மாதிரியே பூட்டும் பொழுது அந்த மழை சீசன்ல எல்லாம் வந்துட்டு அதிகமா நீங்க சொல்ற மாதிரி இந்த துரு பிடிக்கிற பிரச்சனை.
இது இன்டோருக்கு இன்டோருக்கு வரும், இது இன்டோருக்கு வரும்.
ஆ, இது இன்டோர். ஓகே ஓகே ஆஹா ஓகே ஓகே சரி.
அவுட்டோருக்கு இருக்க லைட்ஸ் ஃபுல்லாக அங்கே இருக்குது. அதுதான் அந்த நாங்கள் மழை தண்ணிக்கு ஐபி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிற லைட்ஸ். இந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக எங்களோட நம்ம ரெகுலராக பார்க்க பார்க்கிற லைட்ஸ், வீட்டுக்குள்ளே இருக்கிற லைட்ஸில் கிளைண்ட் வந்தோடனே அவைகளுக்கு ஈஸியாக நாங்கள் வந்து வந்து வச்சிருக்கிறோம்.
Okay
ஸோ அவைகளுக்கு ஏற்ற மாதிரி சாய்ஸ் பண்ணலாம். இதில் பார்த்து இதுலேயே நான் சொன்னேன், இதில் இது வார்ம் ஒயிட்னு சொல்லுவாங்க, இது டே லைட்ஸ், இது டபுள் colours இருக்கும்.
okay
இது இந்த இது வார்ம் ஒயிட்டும் ஜெலோ தான் நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் இது த்ரீ தௌசண்ட் கெல்வின், உள்ளே இருக்கிறது வந்து four thousand kelvin.
ah okay okay same.
So அதுக்கேற்ற மாதிரி பட் ஜெலோ தான். பட் ஜெலோவில் வந்து அது கொஞ்சம் கூல் ஜெலோ, இது வந்து பியூர் ஜெலோவாக இருக்கும்.
ஆ கொஞ்சம் ஓகே ஓகே
ஸோ அப்போ இதே பார்த்தீங்கன்னா இது பெரும்பாலும் இதுவும் இன்டோர் லைட்ஸ் தான், ஃபுல்லாகவே இன்டோர் லைட்ஸ். இதுலேயும் கேட்டகரிஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வால் லைட்ஸ், இது வந்து ஐஸ் கியூப் அப்படின்னு அதெல்லாமே சீலிங்கில் போடுற லைட்ஸ்.
ஓகே
ஸோ சில இது வந்து லைட்ஸை மாற்றக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் இருக்கிறதெல்லாம் லைட்ஸை மாற்றக்கூடியது. இப்போ நீங்கள் லைட்டு தான் கூடுதலாக பழுதாக போகும், பொடி வந்து பெருசும் பழுதாக போகாது.
ம்
அப்போ நீங்கள் லைட்டை மாற்றக்கூடிய தன்மைகள் கொண்ட லைட்ஸ் தான் பெரும்பாலும் நாங்கள் வந்து இதில் டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே இங்க இருக்கக்கூடிய எல்லாம் நீங்க சொன்னது போல அந்த ஹை குவாலிட்டியான திங்ஸை தான் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. அண்ட் அதை தாண்டி வந்து இப்போ கிளைண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி டிசைன்ல ஒரு லைட் வேணும் அப்படின்னு சொல்லி டிசைன் கேட்டாலும் நீங்க அதை நீங்க செய்து கொடுக்கக்கூடிய மாதிரியான ஸ்பெஷாலிட்டி.
சரி, எங்களால் அதை எடுத்து எடுத்து கொடுக்க எங்க அதாவது இது இது வந்து இப்போ ஆர்கிடெக்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறது கட்டாயம் எனக்கு பிடிக்கணும்னு இல்லை, ஆளுக்கு ஆள் அது கட்டாயம் மாறும்.
எஸ்.
ஸோ நாங்கள் நூறு டைப்பையும் ஒன்று ஷோ பண்ண இல்லாது எங்களுக்கு கேட்லாக் இருக்குது. கேட்லாக்ல நீங்கள் சாய்ஸ் பண்ணலாம் எங்களுக்கு உங்களுக்கு தேவைண்டு.
ஆ
ஸோ நாங்கள் அதை வந்து வித்தின் லைட்டின் தன்மையை பொறுத்து நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ஓகே, உங்களோட அதாவது டிசைனுமே ஓகே, டிசைனை தாண்டி இப்போ ஒரு கிளைண்ட் வந்து இந்த மாதிரி டிசைன் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அதை நீங்க செய்து கொடுக்கக்கூடிய மாதிரியான கெப்பாசிட்டி உங்களோட ஷாப்ல இருக்கு.
பெரும்பாலும் இது வந்து ஃபைப்ரிகேட் பண்ணுறது. எங்கள் ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் கட்டாயமாக செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஓகே, சரி சரி, கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி அதாவது டிசைன் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இவங்களை நாடுங்க. அண்ட் வந்து இங்கேயும் கூட அதாவது இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லா அண்ட் வந்து என்ன சொல்றது ஒரு டீசென்சியா இருக்கு இல்லையா? சரி, அடுத்து
ஓகே, இதில் இருக்கிற லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் அவுட்டோரில் போட்டுற லைட்ஸ். இது வந்து இது வந்து வெதர் ப்ரூஃப் ஐபி சிக்ஸ்டி five இருக்கிற அந்த ரேட்டிங்கை சொல்கிற ஐபி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டை சேஞ்சபிள் சேஞ்ச் பண்ணக்கூடிய தன்மைகள் கொண்ட லைட்ஸும் இருக்குது. ஃபிக்ஸ் லைட் இதுகள் பழுதாக போனால் நீங்கள் வந்து இது ஃபுல்லாகவே மாற்றணும்.
ஓ, பொடியோட சேர்த்து மாத்த.
ஓகே, இது சேர்த்து மாற்றணும். இதை நீங்கள் தனியாக பிரிக்க இயலாது.
ஓகே.
இதில் இருக்கிற பெரும்பாலான லைட் வந்து லைட் மாற்றக்கூடியது. நீங்கள் லைட்டை மட்டும் காட்டி மாற்றலாம்.
ஆ Okay okay okay.
So but நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது இதுதான் ரிலையபிள். இது ஒரு டென் இயர்ஸுக்கு மேலே இந்த பொடியை பாவிக்கும், இந்த தன்மை பாவிக்கும்.
ஆ
பட் லைட் வந்து பழுதா போனால் மாற்றலாம்.
ஓகே ஓகே. அதாவது இதுகளை சூஸ் பண்றதை காட்டிலும் அதை சூஸ் பண்ணா பெட்டர் இல்லையா?
அதுகளை சூஸ் பண்ணுறது பெட்டர்.
சரி, சில பேர் இதை சூஸ் பண்ணாலும் ஓகே. அதாவது எத்தனை காலத்துக்கு இது வாரண்டியா இருக்கு?
ஓகே, இதுல வாரண்டி டூ இயர்ஸ் இருக்கும். ஆனால் அது கூட பாவிக்கும்.
ஆ ஓகே ஓகே, சரி, கண்டிப்பாக. அதாவது நீங்கள் உங்களை உங்களுடைய பாவனையை பொறுத்து இல்லையா?
கட்டாயம்.
கண்டிப்பாக. சரி, அதை தாண்டி வேறு ஏதாவது விடயங்கள்?
ஸோ இது வந்து ஸ்விம்மிங் பூல் லைட்ஸ். இது வந்து ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே நீங்கள் பூட்டுறபடியால் அந்த ப்ரெஷர் எடுத்து அதிகம் பண்ணக்கூடிய மாதிரி இந்த டிசைன் இருக்கும். இது சொல்கிற ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேஞ்சுக்கு உட்பட்ட லைட்ஸாக இருக்கும். இது ஆர்ஜிபியில் இருக்கும்.
ஓகே ஓகே
ஆர்ஜிபின்னு சொன்னால் ரெட் க்ரீன் ப்ளூ, அங்கால வந்து அடிஷனலாக ஒயிட்டும் இல்லாட்டி ஓமோ இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரை சூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
சரி சரி, கண்டிப்பாக. அதாவது நீங்க வீட்டுல கூட ஸ்விம்மிங் பூல் கட்ட ரெடியாண்டா அவங்க கூட அதுக்கு பிளானிங்கும் பண்ணி உங்களுக்கு வந்து அதுக்கான ஃபுல் இதுவும் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க இல்லையா?
கட்டாயம் நாங்கள் அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம், அந்த ஃபில்ட்ரேஷன் செஞ்சு கொடுப்போம்.
ஓகே
மெயின்டெனன்ஸுக்கு நாங்கள் எங்களோட டீம் வந்து ஒரு த்ரீ மந்த் ஒரு கப்பை விசிட் பண்ணுவாங்க.
ஓகே. அதாவது இந்த மாதிரியான பேக்கேஜ் ஃபுல் பேக்கேஜோட எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமுங்க. ஸோ கண்டிப்பா இவங்களை நாடினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு
இங்கே இருக்கிற ஃபெயிலியர் வந்து என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் செஞ்சிருவாங்க, அதை மெயின்டைன் பண்ணுற இல்லாத குறைகள் இங்கே இருக்குது.
எஸ், அதான் மெயின்டைனிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது அவங்க கூட அவங்களுடைய ஒரு பேக்கேஜில் ஒரு பார்ட்டா வச்சிருக்கும் பொழுது அது உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
கட்டாயம்
சரி, கண்டிப்பா நாங்க அடுத்த செக்ஷனுக்கு போயிடலாமா?
ஓகே,
ஓகே ஓகே மக்களே, அடுத்த செக்ஷனுக்கு போறலாம் போறலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ வந்தாச்சு. அண்ணன் கிட்ட கேட்கலாம் இது என்ன மாதிரியான விடயங்கள் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன்ல. ஸோ எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க நீங்க ரெடியா?
கட்டாயம்.
ஓகே
இது எல்லாமே வந்து சுவிட்சஸ்.
ஓகே
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்ட்ஸில் இருக்குது. ஸோ இது கெமில்டன் பிராண்ட்ஸில் ஃபுல்லாகவே இருக்குது.
okay okay
இதில் ஏசிஎல்ஸ் இருக்குது, அரவாசி, ஒரேஞ்ச், இது சின்ன பிராண்ட்ஸ். ஸோ இது ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதுவும் ஒரு ஆர்கிடெக்ட் தான். நீங்கள் உங்களோட பெயின்லேருந்து எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும்.
okay.
அந்த அது மட்டும் இல்லை, இதில் நீங்கள் சுவிட்சை போடும்போது உங்களுக்கு விளங்கும் அதோட கம்பபிலிட்டி கம் என்ன சொல்ல அந்த சாஃப்ட்னஸ், அந்த டூரபிலிட்டிலாம் உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ம்
ஸோ ப்ரைஸ்களில் பார்த்தீங்கன்னாலும் பெரிய வித்தியாசம் இருக்காது, கிட்டத்தட்ட ஒரே ஒரே இதுக்குள்ளான் இருக்கும். ஆனால் இதில் பிரான்ச்சஸ் இருக்குது.
ஓகே. அதாவது நீங்க சொன்னது போல ஒரு பிளானிங் அப்படின்னும் பொழுது அதுல ஏ டு செட் வந்து அதுக்கு சூட்டபுளா இருக்கணும்.
இருக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி தான் சுவிட்சஸுமே எங்களை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அதை தாண்டி இங்க நிறைய விடயங்களை நீங்க இதுல காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க.
நான் சொன்னேன்
ஸோ அதோட எக்ஸ்பிளனேஷன் எப்ப கொடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஃபேன்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் வாட்ஸில் வந்து நார்மலாக ஓடும்.
ஓகே
நார்மலாக எங்கள் வீட்டு இருக்கிற எல்லா டைம் அதான் இருக்குது. இப்போ இதில் எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற ஃபேன்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் வாட்ஸில் வந்து ரன் பண்ணக்கூடியது.
okay so seventy five volt.
Thirty five வாட்ஸில் இது வந்து நார்மலாக செவன்ட்டி ஃபைவ்ல இருக்கும்.
Okay, இல்லை நார்மலாக அங்கட ஓகே, இது வந்து தேர்ட்டி ஃபைவ்ல இயங்கிட்டு இருக்குது.
இது வந்து தேர்ட்டி ஃபைவ்.
சரி,
இதில் சிக்ஸ் ஸ்பீடோட ரிவர்ஸ் ஸ்பீடும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க.
ஆஹா
So remote control. So ப்ரைஸோட போடும்போது ஓகே.
Okay.
பெரும்பாலும் எங்களோட பெட்ரூம்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஃபேன்ஸ் தேவை. ஸோ நீங்கள் இதுக்கு கூட நேரம் அங்கே தான் இருக்க போகிறோம். ஸோ அப்போ அதுகளுக்கு கொஞ்சம் இது வந்து எனர்ஜி சேவிங்.
ஓகே, எனர்ஜி மட்டும் சேவிங்க அண்ட் வந்து அதை தாண்டி வேறு ஏதாச்சும் பெனிஃபிட்ஸ் இந்த ஃபேன்ஸ்ல இருக்கா?
பெரும்பாலும் எனர்ஜி சேவிங் ஆட்டோமேட்டிக்காக எங்களோட ஃபைனான்சியலில் பெரும்பாலும்
ஓகே, பெருசா அதை ஒரு செல்வாக்க செலுத்தும். அதாவது இப்போ சம்மர் சீசன் வேற, ஸோ அதனால கண்டிப்பா இது ஒரு பெரிய இடத்தை வகிக்கும் இந்த ஃபேன் அப்படின்றது.
அதான்
சரி, இதை தாண்டி அடுத்து
இதில் இருக்கிற எல்லாமே லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர்ஸ், எங்களோட எலக்ட்ரிக்கல் சார்ந்த சகல விதமான ஐட்டங்களும் வந்து நாங்கள் டிஸ்பிளே வச்சுட்டு இருக்கிறோம்.
ம்
அதோட எங்களோட ஸ்டோர்லேயும் இருக்குது. ஸோ இது பிராண்ட்ஸுக்கு பிராண்ட்ஸ் வந்து வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஸோ நாங்கள் எல்லாத்தையும் காட்டுவோம், சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ சாய்ஸ் அவங்கள பொறுத்தது.
ஓகே, அதை தாண்டி ஒரு பெரிய பாக்ஸ் என்னால இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அதோட விளக்கம் எனக்கு என்னன்னு தெரியலைங்க. அதாவது நான் அவர்கிட்ட சரண் அடைஞ்சிட்டேன், எனக்கு எலக்ட்ரிக்கல் நாலேஜ் கொஞ்சம் கம்மி தான். ஸோ நீங்களே அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி.
இது வந்து இது வந்து பேனல் பாட்ஸ்.
ஸோ அதோட டீட்டெயில்ஸை சொல்லுங்க.
பேனல் பாட்ஸ் வந்து நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டு இருக்க சின்ன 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 எப்படி பேனல் பாட்ஸ் இருக்குது தானே, அதே மாதிரி சின்ன சின்ன பேனல் பாக்ஸ்லேருந்து வந்து இது பெரிய பேனல் பாக்ஸ்.
ஓகே, எஸ்,
இது வந்து இது இப்போ நாங்கள் ரெண்டு மூணு ஹோட்டல்ஸ் போய்க்கின்னு இருக்கு, அதுக்கு செஞ்ச
ஓகே, ஆ ஹோட்டல்ஸ் ஆஃபீஸுக்கு இந்த மாதிரியான விடயங்களை பயன்படுத்துறாங்க.
இதுகள் வரும். So depend on the அந்த சைஸ் அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த பேனல் மாறும்.
ஓகே
அதில் நாங்கள் கண்ட்ரோல் பேனலும் இருக்குது, நார்மல் பேனலும் இருக்கும்.
Okay,
three phase single phase அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இது வந்து இப்போ எங்கள் டிசைன் பண்ணி செஞ்சு வச்சிருக்கிற ஒரு பேனல்ஸ், ஒரு ப்ரொஜெக்ட் தான்.
ஆஹா ஓகே, நீங்களா ஓனா கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க. சரி, அதாவது இந்த ஹோட்டலுக்கு இந்த மாதிரியான பேனல் தான் தேவை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி நீங்க செய்து கொடுக்க ரெடியா இருக்கிறீங்க.
சரி, நாங்கள் செஞ்சு இருக்கோம். அதுதான் இருக்கு.
ஓகே ஓகே, சரி மக்களே, அதாவது வந்து நீங்க எங்களுக்கு இந்த மாதிரி பேனல் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்க அப்ரோச் பண்ணும் பட்சத்துல அவங்க அதுக்கேற்ற மாதிரி, அதாவது சேஃபா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுக்க அவங்க ரெடியா இருக்காங்க.
கட்டாயம்
சரி, இதை தாண்டி அடுத்த விடயங்களை பார்க்கலாம். ஓகே, ஒரு வாடிக்கையாளர் இந்த ஷொப்பை நாடி வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா லைட்ஸை தாண்டி வேற என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸை இங்க அவங்களால பர்ச்சேஸ் பண்ண கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படியான விடயங்களை பகிர்ந்து.
கட்டாயம் இங்கே வந்து எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் எலக்ட்ரிக்கல் எடுத்தால் மெயின் பார்ட் வயர், எல்லா சைஸான வயர்களும் எங்களால் வந்து கொடுக்க முடியும்.
அதால் வந்து வயர்ஸ் அந்த சொக்கெட் அவுட்லெட் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்க. அதை தாண்டி போனால் எங்களை ஃபேன்ஸ், அது மாதிரி ப்ளம்பிங் ஐட்டம்ஸ். ப்ளம்பிங் எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து அவங்களுக்கு ஏ டு செட் கொடுக்க முடியும்.
ம்.
தரமான அவங்களோட பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது எஸ் லோன் தான் எங்களோட பர்ச்சேஸில் கூட பாவிக்கிறது.
ஓகே.
ஸோ அவைகளுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது எஸ் லோனுக்கு போக சொல்லி தான். நாங்கள் குவாலிட்டியான ப்ராடக்ட்டை தான் சஜஸ்ட் பண்ணுறது. சில நேரங்களில் அவங்க ஒன்று கேட்க அவங்க எதிர்பார்த்த ஒன்றுக்கு வருவாங்க, ஆனால் இங்கே ஓடிட்டு போகிறது சீரியஸாக அவங்களுக்கு ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் சம்டைம் எங்களோட இன்ஜினியர்ஸே போய் பார்த்து கொடுத்த சந்தர்ப்பங்களும் இருக்குது.
ஆஹா. ஓகே, நேரடியாவே நீங்க விசிட் பண்ணி
ஆ இப்போ அவைகள் கன்ஃபியூஸாக நிற்கிற நேரங்களில் பக்கத்துலையா இல்லை தானே ஓகே எங்கள் டைம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி சைட்டுக்கு போன நேரம் அதையும் போய் பார்த்துட்டு பா ஆனால் இப்படின்னு டிசைட் பண்ணி அவங்க ஆக்சுவலாக நாங்கள் சில நேரங்களில் செஞ்சு கொடுத்த சந்தர்ப்பங்களும் இருக்குது.
ஓகே, அப்படின்னும் பொழுது உங்களை நேடி த தேடி தேடி மக்கள் வரக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பங்களுமே இங்கே இருக்குது. அண்ட் அதான் நீங்க சொல்லியிருந்தீங்க பிளம்பிங்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி, அதை மாதிரி அந்த விடயத்துங்களை பகிர்ந்து.
எஸ், இப்போ இது வந்து ஃபுல் எலக்ட்ரிக்கல்னா எம்இபின்னு சொல்லுவோம் நாம. பார்த்தீங்கன்னா mechanical, electrical, plumbing, right.
Okay.
இதான் இந்த எம்இபின்னு சொல்கிற பார்ட். இது வந்து பில்டிங் சர்வீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்.
ஆஹா.
பெரும்பாலும் பில்டிங்க்கு இருக்கிற கம்ஃபர்ட்டை கொடுக்கக்கூடிய ஐட்டங்கள் தான் இந்த எம்இபி.
ஓகே.
இது ஏசியாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு பிளம்பிங்னு சொன்னால் பிளம்பிங்கில் வந்துட்டு வாட்டர் சப்ளை வந்துடும், சுவர் வந்துடும், பேஸ் வந்துடும், ரெயின் வாட்டர் சிஸ்டம் வந்துடும். இது எல்லாமே பில்டிங்கின் கம்ஃபர்ட்டை கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு பில்டிங்கில் போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஃபீலை ஃபீல் பண்ணீங்கன்னா லைட் நல்லா இருக்கணும், ஏசி நல்லா இருக்கணும், வாஷ்ரூம் போனீங்கன்னா வந்து அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் நல்லா இருக்கணும். இதுதான் இந்த பில்டிங் சர்வீஸ்ன்ற வந்து முக்கியத்துவம்.
ஓகே.
இது கட்டாயம் நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எல்லாருமே இதை வந்து வடிவ செய்யணும். ஹோட்டல்ஸுக்கு போனீங்கன்னா நீங்கள் பெரும்பாலும் நல்ல ஃபீலை கொடுக்கக்கூடியது தான் இந்த பில்டிங் சர்வீஸ்.
எஸ். ம். கண்டிப்பா அண்ணன் சொன்னது போல, அதாவது வந்து நாங்க வீட்டுல இருந்துட்டு எங்களுக்கு போர் அடிக்கும் பொழுதோ அல்லது போனா ரிலாக்ஸை தேடியும் இந்த ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி போகும் பொழுது எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸை கொடுக்குது. அதுக்கு முக்கிய காரணம் இவங்களோட பங்காக கூட இருக்கும் அப்படின்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. ஸோ இதே மாதிரி உங்களுடைய என்வாயன்மெண்ட்டுமே அமைந்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்களா இருந்தா கண்டிப்பா இந்த கொலம்போ எலக்ட்ரிக்கல் ஹவுஸை வந்து நாடுங்க. ஸோ இது கொலம்போ எலக்ட்ரிக்கல் ஹவுஸ் வந்து பேர் இருக்கிறதால கொலம்போல இருக்குன்ற நினைச்சிடாதீங்க. ஸோ எங்களுடைய யாழ் மண்ணிலேயே இருக்குது. கண்டிப்பா நீங்க வந்து இங்கே இவங்களை அப்ரோச் பண்றதுனூடாக வந்து நிறைய டெக்னாலஜி வைஸா உங்களுக்கு எந்த இடத்துக்கு இந்த மாதிரியான எலக்ட்ரிக்கலை யூஸ் பண்ணணும், இந்த மாதிரியான லைட்ஸை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரியான அட்வைஸ் எல்லாம் இவங்க இங்கே ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து நிறைய விடயங்கள் உங்களுக்கு பிளானிங்கும் கூட இவங்க பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணும் பொறுத்து. ஸோ கண்டிப்பா இந்த இட இடம், இந்த ஷாப், இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிரயோசனமான ஒரு தொகுப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. ஸோ எனக்கும் கூட இது ஒரு பர்சனலா நான் வெளியிருந்து பார்க்கும் பொழுது வெறுமனே இது ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப், ஒரு லைட் ஷாப் அப்படின்னா நான் நினைச்சது. பட் இங்கே வந்து பார்க்கும் பொழுது நிறைய விடயங்களை என்னால் லேர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக எனக்கும் இந்த மாதிரியான ஒரு தேவை ஏற்படும் பட்சத்தில் நான் இவங்களை நாடிக்கொள்ள ரெடியா இருக்கேன். ஸோ நீங்களும் நாடிக்கொள்ள ரெடியா இருப்பீங்க அப்படின்ற ஒரு விடயத்தோட இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியினூடாக எங்களோட இணைந்து கொண்டமைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் thanks. So and இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.